Hi friends, welcome to Yellow Rice cooking channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, அரைக்கீரையை வச்சு ஒரு சிம்பிளான அதோட டேஸ்டியான arai keerai paruppu kootu தான். வாங்க ஏன் ஸ்டைலில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் 2 டம்ளர் அளவு பருப்பு எடுத்திருக்கேன். இது ஒரு 150 கிராம் இருக்கும். அதை ஒரு 2-3 தடவை நல்லா தண்ணி விட்டு அலசி எடுத்துக்கோங்க. பருப்பு வேகிறதுக்கு 1.5 சொம்பளவு தண்ணி, 15 பூண்டு பல், 2 பெரிய தக்காளி நீல வாக்கில் கட் பண்ண பெரிய வெங்காயம் ஒரு 2, இது கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1/4 ஸ்பூன் சீரகம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு குக்கரை மூடி போட்டு ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. விசில் வந்ததும் குக்கரை அப்படியே ஓரமாக வச்சுட்டு வானொலி அடுப்பில் வச்சுட்டு 1.5 ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. 1.5 ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு, இது கூடவே 1/4 ஸ்பூன் சீரகம், ஒரு 4 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே சின்ன வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணது சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற அரைக்கீரையும் இது கூட சேர்த்துக்கோங்க. நான் பொரியலுக்கு கட் பண்ணுற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் பெரிய சைஸாகவே கட் பண்ணியிருக்கேன். இப்போ வாணலியில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது ஒரு 2 நிமிஷம் அப்படியே வெந்துட்டுருக்கட்டும். இப்போ குக்கரை ஸ்டீம் எடுத்து விட்டுட்டு பருப்பு பார்த்திங்கன்னா நல்லாவே வெந்திருக்கு. இதில் மத்து போட்டு சாம்பாருக்கு கடையிற மாதிரி இல்லாமல் ஒன்றும் பாதியமாக இருக்கிற மாதிரி கடைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா கீரை நல்லாவே வெந்து வந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் மிளகாய் பொடி காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது கூடவே கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கீரையில் படுற மாதிரி எல்லா இடத்துலையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் பச்சை மிளகாய் சேர்த்து செய்யும் போது கூட்டுக்கு அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டு தராது. அதனால் மிளகாய் பொடியை சேர்த்துக்கோங்க. இப்படி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் கடைஞ்சி எடுத்து வச்சுருக்கிற பருப்பையும் அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கீரை, பருப்பு, மிளகாய் பொடி, உப்பு எல்லாமே எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா ஒரு மிக்சிங் கொடுத்துட்டு நான் 2 தேங்காய் சில்லை மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்சிங் கொடுத்து விட்டுருங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சூடான சாதத்து கூட இந்த கீரை பருப்பு கூட்டு சர்வ் பண்ண வேண்டியதுதான். அப்புறம் என்னங்க, சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.